விக்ரம மாப்பிள்ளை பார்க்க வந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி பயங்கர கோவமா திட்டுறாங்க. எவ்வளோ தைரியம் தான் தன்வி வேண்டான்னு சொல்லுவேன், நீ போ, உன்னோட இதுவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அங்கேருந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ரங்கநாயகி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தன்வி வராங்க. வந்தவொடனே எங்கம்மா போயிருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அங்கே தான் விளையாடிட்டு இருந்தேன். அப்படியா, சரி நீ வாப்பா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கஜா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க என்ன நடக்குது தெரியுமா, நாங்கள் உங்களை மாதிரி எத்தனையோ வாட்டி விக்ரமுக்கு பொண்ணு பார்த்துட்டோம், எல்லா இடத்துலையும் ஒரே விஷயம் தான் சொல்கிறாங்க, தன்வி வேண்டாம் விக்ரம் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, அந்த குழந்தைக்காக தான் கல்யாணமே பண்ணுறோம், குழந்தையே வேணான்னு சொல்கிறாங்க, என்ன கொடுமை இது அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு மாதிரி டென்ஷனாக போகிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் வேண்டாம், கண்டிப்பாக உண்மையெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அம்மா சொல்கிறாங்க. இப்போ என்னதான் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கஜா காவேரி ரெண்டு பேருமே பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு விக்ரம். யோசிக்கிறாரு, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஹாசினி கிட்ட தனியாக கூப்பிட்டு நடந்து எல்லாத்தையுமே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஏதாவது தப்பாயிட போகுது அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டு ஹாசினி தனியாக கூப்பிட்டு சொல்றாரு, உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா, ஏன்னா என்ன நடந்தது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. தன்வியை வந்துட்டு வாங்குறதுக்காக வேதாவை கல்யாணம் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சது, அதனால நான் வேதாவை ஒரு கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா ஃப்ளாஷ்பேக்கையும் சொல்றாரு. எல்லாத்தையுமே கேட்குறாங்க. கேட்டுட்டு ஓ அப்படியா, சரி இப்போ நாம ஒரு பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி சொல்கிறாங்க. நான் என்னன்னா அம்மாவுக்கு வேதாவை பிடிக்க வைக்கணும், பிடிக்க வச்சுட்டா கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரை பிரிக்க மாட்டாங்க, அப்போது அம்மாவுக்கு நான் பிடிச்ச மாதிரி வேதா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அது என்ன பெரிய விஷயமா, பண்ணிடலாம், அவங்களுக்கு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு காலையிலே சாம்பிராணி புகைலாம் போட்டால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீ பண்ணு வேதா அப்படின்னு சொல்லிட்டு ஆ சரி சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. அதே மாதிரி காலைல வேகமாக எழுப்புறாங்க. எழுப்பிட்டு குளிக்க சொல்கிறாங்க. குளிச்சுட்டு வாசல்லாம் தெளிக்க சொல்கிறாங்க. தெளிச்சுட்டு சாம்பிராணிலாம் போடுறாங்க. போட்டோடனே அப்படியே ரங்கநாயகி பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க.